ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பலாக்காயை வச்சு எப்படி சிப்ஸு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு இது போல் ஒரு அரை பதத்தில் இருக்கிற பலாக்காய் வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம அதுக்குள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் நம்ம நீக்கிட்டு எடுத்துக்கணுங்க. நம்ம ஒரு கத்தி வச்சு இது போல் கீறினோம்னா நடுப்பகுதியில் இப்படி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த உள்ளே இருக்கிற அந்த தோல் பகுதியும் எடுத்துடணுங்க. இது போல் இருக்கிற இந்த கருப்பாக இருக்கிற தோல் பகுதியும் இந்த கொட்டையும் வந்து நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அந்த சதைப்பகுதியை மட்டும் இது போல் நம்ம ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாங்க. ரொம்ப பழுத்தது வந்து போடக்கூடாதுங்க, சவக்கு சவக்குன்னு ஆயிரும். இது போல் நம்மளுக்கு அரை காய் விட்டாவோ இல்லை பழுக்காமல் இருக்கிற மாதிரி சப்புன்னு இருக்கணுங்க. சாப்பிட்டு பார்த்தா இனிப்பு வந்து இருக்கக்கூடாதுங்க. அது போல் இருக்கிற காய் தான் நம்மளுக்கு வத்தல் போடுறதுக்கு சிப்ஸு போடுறதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு வருங்க. இது அரை பதத்தில் இருக்குதுங்க இந்த காய். அதைத்தான் வந்து நான் எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக மட்டும் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேங்க. இது போல் தான் எவ்வளோ இருந்தாலும் நம்ம போட்டு எடுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம ரெண்டாக பொளந்துட்டு இந்த நடுவில் இருக்கிற இந்த தோலும் கொட்டையும் எடுத்துகிட்டு இது போல் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாங்க. நான் இது ஃபுல்லாக எடுத்துகிட்டு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், இது போல் எல்லா கொட்டைகளையும் அந்த தோலையும் எடுத்துகிட்டு அந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம இதில் சுவைக்கேற்ப வந்து உப்பு வந்து போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. லைட்டாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் எப்போ வந்து எண்ணெய்க்குள்ளே போடுறோமோ அதுக்கு அளவாக தான் வந்து உப்பு சேர்த்துக்கணுங்க. நீங்கள் நிறைய போடுறப்போ வந்து எல்லாத்துலேயும் சேர்த்து உப்பு சேர்த்து வச்சிட்டிங்கன்னா தண்ணி விட்டு வந்துடுங்க. போடுறப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இப்போ அளவாக இது போல் நம்ம எவ்வளோ எண்ணெய்க்குள்ளே போடுறோமோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுறணுங்க. இது போல் நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. எண்ணெய் நம்மளுக்கு காயிட்டுங்க. எண்ணெய் நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. ரொம்ப புகை போகிற மாதிரி காய வேண்டாங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா கொதித்து வர ஸ்டேஜ் வந்து சூடாகிற ஸ்டேஜ் வந்தால் போதுங்க. எடுத்து நம்ம அதில் சேர்த்துட்டு தீயை வந்து மிதமான தீயில் வந்து வச்சுக்கலாங்க. நான் பாதி வந்து சேர்த்துருக்குறேங்க. பாதி இன்னொரு முறை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் மிதமான தீயிலே வச்சு நம்ம இதை பொரிக்கணுங்க. ரொம்ப சூடாக வச்சோம்னா கருகி போயிருங்க. ஏன்னா இதில் இனிப்பு டேஸ்ட் இருக்கனால சீக்கிரம் வந்து செவந்துருங்க. ஒரு முக்கால் பாத்தில் இருக்கிற காய் வந்து நம்ம போட்டோம்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. இது போல் சிம்லையே நம்ம அடுப்பை வச்சுக்கணுங்க. நம்ம சிம்மில் வச்சுட்டு இது போல் கலந்து விட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா ஒரு சைடு வந்து நம்மளுக்கு செவந்துட்டு இன்னொரு சைடு வந்து வெள்ளையாக அப்படியே இருக்குங்க. இது போல் லைட்டாக கலந்து விட்டே இருக்கணுங்க. நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா எல்லா சைடும் ஈவனாக ஒரே மாதிரி நம்மளுக்கு பொரிஞ்சு வர்றப்ப ஈவனாக பொன்னிறமாக இருக்குங்க நம்மளுக்கு. இது நம்மளுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டவெல்லாம் செய்யாதுங்க, தனித்தனியாக தான் இருக்குங்க. எண்ணெயில் போட்டால் நம்மளுக்கு பிரிஞ்சு தனித்தனியாக தான் இருக்குங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டாதுங்க நம்மளுக்கு. நம்மளுக்கு சிம்மில் இருக்கிறனாலையும் அதில் இருக்கிற நீர்த்தன்மையெல்லாம் வற்றி நம்மளுக்கு அந்த இனிப்பு பசவுத்தன்மை இருக்கிறனால கொஞ்சம் லேட்டாகுங்க நம்மளுக்கு பொரிஞ்சு வர்றதுக்கு. அதனால் பொறுமையாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து இது போலயே கலந்து விடணுங்க. கொஞ்சம் நெத்துக்காயாக இருந்துச்சுன்னா சீக்கிரமே வந்து நம்மளுக்கு மொறுமொறுப்பு தட்டிடுங்க. கொஞ்சம் இளங்காயாக இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் லேட்டாகுங்க. பாருங்க, இது போல் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததை நம்ம அதை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இன்னொரு முறை நம்ம வந்து அதை சேர்த்து பொரிச்சுக்கலாங்க. திருப்பி அந்த மிச்சம் இருக்கிறதையும் நம்ம எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், திருப்பி ரெண்டாவது முறை போட்டதும் நம்மளுக்கு பொரிஞ்சு அந்த எண்ணெயெல்லாம் நம்மளுக்கு அந்த நுரையெல்லாம் அடங்கி வந்துருச்சுங்க. எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இது இனிப்பு கலந்துருக்கறனால நம்மளுக்கு எடுக்கிறப்ப வந்து மொறுமொறுப்பு தெரியாதுங்க. நல்லா சூடாறின முன்னாடி தான் நம்மளுக்கு வந்து மொறுமொறுப்பு கிடைக்குங்க. நீங்கள் இதில் எவ்வளோ நேரம் விட்டாலும் அந்த பசவுத்தன்மையோடவே தான் இருக்குங்க, கருகி போயிருங்க. அதனால் இந்த கலர் சேஞ்ச் ஆனாலே நம்ம எடுத்துடணுங்க. நல்லா சூடான முன்னாடி நம்மளுக்கு மொறுமொறுப்பு வந்து கிடைக்குங்க. பாருங்கள், நம்ம எடுத்து வெளியே வச்சுக்கிறோங்க. நல்லா சூடு ஆறி வரட்டுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தது மட்டும் பாருங்கள், கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பு கொடுத்து நம்மளுக்கு அது சூடு ஆறுனதுனால ஒன்று ஒன்று வந்து இனிப்பாக இருக்கிற பகுதியில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வச பசக்குன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்குங்க. சூடு ஆற ஆற இது போல் மொறுமொறுப்பாக வந்து நம்மளுக்கு வந்துருங்க. இது போல் நாமளும் வீட்டிலையே பலாக்காய் இருந்துச்சுன்னா இது போல் சிப்ஸு வந்து நம்ம போட்டு எடுத்து குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கலாங்க. கண்ட எண்ணெயிலெல்லாம் போடாமல் தேங்காய் எண்ணெயில் வந்து போடுவாங்க கேரளாவில். அது போல் தேங்காய் எண்ணெயிலையும் நம்ம யூஸ் பண்ணி போடலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு மொறுமொறுன்னு நல்லா சூடாற ஆற மொறுமொறுப்பாக வருதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இனிப்பு புளிப்பு புளிப்பு இருக்காதுங்க, இனிப்பு உப்பு சேர்த்துருக்குறோங்க நம்ம. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக சுவைக்கேற்ப கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ வந்து அந்த இனிப்பு காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்குது. இது போல் நம்ம கலந்து விட்டுறலாங்க.
கலந்து விட்டு நம்ம வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நிறைய போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா கமகமன்னு பலாப்பழ வாசத்தோட நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு டேஸ்ட்டும் இருக்குங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் வந்து சந்திக்கலாங்க.